Azhagenra sollukku muruga, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. Azhagenra sollukku muruga, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. Azhagenra sollukku muruga. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா. முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, azhagenra sollukku muruga. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா. ஞானப்பழம் நீ அல்லாது பழமேது முருகா. Azhagenra sollukku muruga, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. Azhagenra sollukku muruga. குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா. மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, azhagenra sollukku muruga. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா. எந்தன் கலியுக வரதனே அருள்தாரு முருகா, azhagenra sollukku muruga. பிரணவப் பொருள் கண்ட திரு முருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா. பிரணவ பொருள் கண்ட திரு முருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா, அரகர சண்முகா முருகா, அரகர சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா. Azhagenra sollukku muruga, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. Azhagenra sollukku muruga. இது வந்து.